வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Narayana Hrudayalaya. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து இப்போ ப்ரையாரிட்டி கொடுத்து அனலைஸ் பண்ணுறோம். நம்ம ஏற்கனவே நம்ம பழைய வீடியோலலாம் பார்த்துருப்போம். ஆர் த்ரீ வரும்போதே ஒரு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஆர் ஃபைவ்க்கு அவன் உடச்சி போயிருந்திருக்கிறான். அந்த தடவை போயிட்டு இப்போ கரெக்ஷனில் இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் இருக்கக்கூடிய கீ சம்மரிஸ் நம்ம பார்த்துடலாம். இவங்களுக்கு வந்து டொமஸ்டிக்லேயும் சரி இன்டர்நேஷ்னல்லையும் ஹாஸ்பிட்டல் ஹெல்த் கேர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அதில் இன்டர்நேஷ்னல்னு வரும்போது கேமன் ஐலண்ட்ஸ் அதில் வந்து ஆப்ரேஷன்ஸ் பார்க்குறாங்க. அது வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா பண்ணிக்கிட்டு வந்தால் கூட இவங்க வந்து அங்கேயே வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்கா இன்டகிரேட்டட் கேர் இன்சூரன்ஸ் பிஸ்னஸையும் சேர்த்து அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. அதனால அவங்களுடைய இனிஷியல் ப்ராஃபிட் வந்து காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரா ப்ராஃபிட்லேருந்து வரக்கூடியது வந்து இந்த இன்டகிரேட்டட் கேர் இன்சூரன்ஸுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நிறைய செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுக்கு இன்டகிரேட்டட் கேர் இன்சூரன்ஸ் பிஸ்னஸ் வந்து இங்கே போத் இன்டர்நேஷ்னல்லையும் சரி இங்கேயும் இருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படிங்கிறத அவங்க அங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி எக்ஸ்பேன்ஷன் கேபெக்ஸ்லேயும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ தூரம் எப்படியெல்லாம் அவங்க பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம வந்து அவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் பார்ப்போம். இது ஒரு கீ சம்மரி. இப்போ இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் வந்து இவங்க வந்து இந்தியா முழுக்க as on July two two thousand twenty five பிரகாரம் பார்த்தோம்னாக்க ஹாஸ்பிட்டல் ஆறு, சவுத்தில் சவுத்தில் ஆறு ஹாஸ்பிட்டல், ஹெல்த் சென்டர் ரெண்டு, கிளினிக் பன்னெண்டு, டயக்னாஸ்டிக் டயக்னாஸ்டிக் சென்டர் வந்து ஒன்று, ஆப்ரேஷன் பெட் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டோட்டலாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஈஸ்டில் வந்து ஆப்ரேஷன் பெட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி முப்பது, அது நார்த்தில் எண்ணூற்றி இருபத்தி எட்டு, வெஸ்ட்டில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. ஸோ இப்போ இவங்க வந்து இப்படி நல்லா பறந்து விரிஞ்சிருக்கிறாங்க. இதில் ஓவரால் கெப்பாசிட்டி பெட்டுன்னு பார்த்தோம்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது இருக்குது. அதை வந்து பிரேக்கப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹார்ட் சென்டர், கிளினிக், டயக்னாஸ்டிக் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கேமன் ஐலண்ட்ஸில் மொத்தம் ரெண்டு இருக்குது. ஆப்ரேஷன் பெட்டு நூற்றி அறுபத்தி ஒம்பது. ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்களுடைய பிஸ்னஸ் இனிமேல் எக்ஸ்பேண்ட் ஆகணும். எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான இது வந்து அவங்க செலவு வந்து இப்போ பண்ணிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூனில் ஐயாயிரத்தி எழுநூறு பெட் இருக்குது. அதே இது பிப்ரவரி sorry financial year two thousand தேர்ட்டியில் ஏழாயிரத்தி அறநூறு ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணணும்னு அவங்க டார்கெட். அதில் வந்து இவங்க வந்து எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ தூரத்துக்கான செலவு பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் இவங்க வந்து, அதாவது அடிஷ்னலாக பெட் கெப்பாசிட்டியை எங்கெங்கெல்லாம் அடிஷ்னலாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் இவங்க வந்து படிப்படியாக போட்டுக்கிட்டே வந்திருக்கிறாங்க. தென் கேபெக்ஸ் ஹெட்டில் வந்து பார்த்தோம்னா க்ரீன் ஃபீல்டு இன்ஆர்கானிக்கில் வந்து இந்த இதுக்கு இப்போ இருக்கக்கூடிய இதுக்கு நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு அவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி ப்ரௌன் ஃபீல்டில் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, ரீப்ளேஸ்மெண்ட் அண்ட் மெயின்டெனன்ஸுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு, கேமன் ஐலண்ட்ஸுக்கு நானூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற லெவலில் அவங்க வந்து பண்ணிட்டு வராங்க. ஸோ இப்போ இவங்க வந்து நல்ல ஒரு ஸ்கோப்பாக ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிட்டு வராங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் எப்போ வந்து இவங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான், எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ, பிஸ்னஸ் ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற ஜாக்கிரதை உணவோட இருக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கரெக்ஷனில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity with the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ, இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ வந்து கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் டிக்ரீஸ் ஆனாலும் கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. One year beta score point sixty ஃபைவ்ங்கிறதுனால average வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு பர்சன்ட்டுக்கு மேலே இவங்களுக்கு வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு.
இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது ஒம்பது புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கம்மியாக இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்ங்கிறது முப்பத்தி எட்டு புள்ளி நாலுன்னு வந்திருக்கு. முப்பத்தி எட்டு புள்ளி நாலுங்கிறது போன தடவையை காட்டிலும் இது வந்து பாயிண்ட் த்ரீ கம்மியாக இருக்கு. இப்போ இந்த நாலு குவார்டரா பார்த்தோம்னா முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்னுல இருந்து முப்பத்தி எட்டு புள்ளி ஏழுன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்த நம்ம பார்க்கும்போது ரிசல்ட் வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. இப்போ இந்த இதுல பதினாலு குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலலாம் எயிட்டீன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் இருந்தவன் இவன் வந்து திடீர்னு பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மார்ச்சுக்கு பிறகு முப்பத்தி எட்டுங்கிறத ரீச் பண்ணான். அதுக்கப்புறம் ஒரு இதுல முப்பத்தி ஒன்பதுன்னு எடுத்தாலும் இன்னும் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறது பார்க்குறோம். இது பிஸ்னஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே இது அடுத்த குவார்ட்டருக்கு இதை உடைச்சு பெர்ஃபார்மன்சஸ் பாசிட்டிவாக கொண்டு போனாங்கன்னா எல்லாமே ரீஅட்ஜஸ்ட் ஆயிருக்கும். இன்னைக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது அது அட்ஜஸ்ட் ஆகிட்டு நார்மல் வேல்யூஷன் கூட வரலாம், ஃபேர் வேல்யூஷன் கூட வரலாம். பட் அது வந்து அவங்க உடச்சி மேலே எடுத்துட்டு போறதை பேஸ் பண்ணி இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இந்த குவார்ட்டருக்கு புள்ளி பதினேழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் புள்ளி முப்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் அஞ்சு புள்ளி அஞ்சாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதினெட்டு புள்ளி ஆறாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பத்து புள்ளி அஞ்சாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது, ஃபேர் பிரைஸ் முந்நூற்றி அறுபத்தி எட்டு, கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ நாலு புள்ளி அறுபத்தி ஒம்போதுன்னு வருது. யூஸ்வலாக நம்ம ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவில் ஃபர்ஸ்ட் லெவல்ங்கிறது one to one point five வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் செகண்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸுங்கிறது two to two point five அப்படிங்கிறது செகண்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாகவும் பார்ப்போம். இந்த டூ டு டூ பாயிண்ட் ஃபைவ்ங்கிற ரேஷியோ வரும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிற இது வந்து டிரான்ஸ்ஃபர் அந்த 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 இதுக்கு மாறுது மாறும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ்க்கான ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அந்த ரெண்டு புள்ளி அஞ்சை உடைச்சு நாலு, நாலு புள்ளி அஞ்சு, அஞ்சு வரைக்கும் கூட எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்ப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல அதுதான் நடந்திருக்கு. இப்போ இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான இபிஎஸ் டிடிஎம் இபிஎஸ் இதோட க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் இவங்க அஞ்சையும் தாண்டி கூட எடுத்துட்டு போகலாம். ஆனால் அது வந்து ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ வந்து ட்ரேடர்ஸ் வந்து கரெக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதுக்கான என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணணும்.
சாரி, இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் நம்ம வந்து ப்ரைஸ் கன்வர்ஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம பார்ப்போம். ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் கரண்ட்டாக வந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ்டி நைன் இருக்கு. சப்போஸ் இவங்க அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா இது வந்து ஃபைவ் வரைக்கும் கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி ஃபைவ் வரைக்கும் போகுது அப்படின்னு சொன்னால் அதோடைய ப்ரைஸ் கன்வர்ஷனுங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதா இருக்கு. அதே இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கரெக்ஷன் கீழே இறங்குது அப்படின்னு சொன்னால் அதோடைய ப்ரைஸ் கன்வர்ஷன் இப்போ இருக்கக்கூடிய லெவலுக்கு தொள்ளாயிரத்தி இருபதாகவும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் லெவல் வரைக்கும் கரெக்ஷன் இறங்குச்சு அப்படின்னு சொன்னால் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ரேஞ்சு நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சாக இருக்கு. இப்போ நம்ம அடுத்த குவார்டரோட, அதாவது கியூ டூவோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய மூவ்மெண்ட்ஸ்க்காக நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் முப்பத்தி எட்டு புள்ளி நாலு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்பது புள்ளி ஆறுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற ஒன்பது புள்ளி ஏழோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் ஒன் கம்மியா இருக்கு. அஸ் அதே சமயத்துல கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், அதனால இது வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது இந்த வருஷத்துக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர், இது எக்ஸ்போனன்ஷியல்ல சொல்லலை, நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது நம்மளுடைய ஃபார்முலா பிரகாரம் நம்ம கிடைக்கக்கூடிய ரேஞ்சு ஐநூத்தி இருபத்தி மூணுல இருந்து எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு, அதோட மிட் பாயிண்ட் அறுநூத்தி பதிமூணு. ஆனா இப்ப இவன் இதெல்லாம் தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறான். அதனால எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது ஆர் ஒன்ல இருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ஈவன் ப்ரீவியஸ் வீடியோல ஆர் த்ரீயை மேலே உடைச்சு போவானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்லி இருந்தா கூட இவன் ஆர் த்ரீயை உடைச்சு ஆர் ஃபோர் உடைச்சு ஆர் ஃபோர் ஆர் ஃபைவ் வரைக்கும் கூட போயிருக்கிறாங்கிறது நம்மளுடைய இங்க இருந்து நமக்கு போயிருக்கிறாங்கிற தகவலை பார்க்க முடியுது. இப்ப இருக்கக்கூடிய நிலையிலிருந்து R one to R five அப்படிங்கிற லெவலோட பிரைஸ் ரேஞ்சஸ் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஆர் ஒன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ஆர் டூ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆர் த்ரீ ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது, ஆர் த்ரீ ஆர் ஃபோர் உடைய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு, ஆர் ஃபோர் ரெண்டாயிரத்தி எண்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆர் ஃபைவ் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினொன்னு. நார்மலா இப்போ ஆர் ஃபைவ் வருதுன்னா சைக்கிள் எண்ட் ஆகுதுங்கிறது தான் நம்மளுடைய ஃபார்முலால நம்ம வந்து சொல்லக்கூடியது. ஸோ இப்போ இவன் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வந்துட்டு இப்போ வந்து இவன் கீழே இப்போவும் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸில் தான் இருக்கிறான். ஃபைவை கடந்து போயிருக்கிறான், ஆர் ஃபோரை கடந்து போயிருக்கிறான். ஸோ இப்போ ஆர் ஃபோர்னா ஆர் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போயிட்டு மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இப்போ இவன் ட்ரெண்ட் ரிவர்ஸ், அதாவது கீழே கரெக்ஷனில் எடுக்கிறான். அப்படி கரெக்ஷனில் எடுத்தவன் ஆர் ஃபோர் ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட்டை கீழே உடைச்சிட்டான். இப்போ இந்த மிட் பாயிண்ட்டை மேலே உடைச்சா வேணா நம்ம ஆர் ஃபோர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கவே இல்லைனாக்க ஆர் த்ரீ ஆர் த்ரீ வரைக்கும் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறமும் இவங்களுடைய பிஸ்னஸ், இவங்களுடைய ரிசல்ட் வந்து ஸ்டாக்னேட்டடாக இருக்கு அப்படின்னு சொன்னால் அடுத்த குவார்ட்டருக்கான ஹோப் இருக்கா அப்படின்னா நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லைங்களா. நெக்ஸ்ட் எஸ்டிமேஷன் வந்து அதுக்கு அடுத்ததை காட்டிலும் கூட போகுது அப்படின்னு சொன்னாக்க இவன் இந்த ஆர் த்ரீல இருந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் இப்படி ஷண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கலாம். சப்போஸ் அது நமக்கு வந்து எஸ்டிமேஷன் ஆவரேஜ் கம்மியாக வருது அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இவன் வந்து மேலேயா கீழேயாங்கிறத பார்க்கலாம். நமக்கு வந்து ஆவரேஜ் கம்மியாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஆர் த்ரீயை உடச்சு ஆர் டூ வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒவ்வொரு லெவலுக்கும் மிட் பாயிண்ட் நம்ம இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.